இது நம்ம கிச்சன். இன்னைக்கு இது நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னா மாம்பழ சாம்பார் வைக்க போகிறோம். இதுக்கு எப்படி நான் இதுக்கு என்ன இதுன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் குக்கரில் ஈஸி மெத்தடில் வைக்கிற சாம்பார் இது. இதுக்கு வந்து தே தேவையான அளவு புளியை கரைச்சி விட்டுக்கணும். முதல்ல துவரம்பருப்பும் பாதி ஒரு அரையாக்குன்னா அரை அழாக்கு துவரம்பருப்பு, அரை அழாக்கு பயத்தம்பருப்பு போட்டு நல்லா உப்பு மஞ்சள் பொடியை போட்டு வேக விட்டுட்டு அதை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. அதை போட்டுட்டு அதுலேயே புளி ஜலத்தை கரைச்சி விட்டுண்டு சாம்பார் பொடி, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மாம்பழம் இது எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டு பச்சை வாசனை போக இது இறக்கியாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்குது. நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ இது வந்து நான் இந்த சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்ற போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே பக்கத்தில் தாளி குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு வச்சுட்டு ரெண்டு மிளகாத்தூள், ரெண்டு கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கணும். இப்போ இந்த இந்த குக்கரில் ஈஸி வேலை இந்த சாம்பார் ரெடி. இதே மாரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ இது ஈஸி வேலை மாம்பழ சாம்பார் ரெடி. வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நமக்கு என்ன இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா கேரட்டு பயத்தம்பருப்பு போட்டு தேங்காய் போட்ட கறி. இது வந்து சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இது பண்ணால் இதுவும் ஈஸி வே குக்கிங்கில் தான். இதில் நான் என்ன பண்ணுறேன்னா குக்கரில் ஜலம் வச்சு இந்தமாரி ஒரு ஸ்டாண்டை போட்டுட்டு இந்தமாரி ஒரு தட்டில் பயத்தம்பருப்பு, கேரட்டு இதை மூணு விசில் விட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஸ்டீம் குக்கிங். இதில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ நான் எண்ணெய் சுட்டு கொடுத்து இப்போ நான் கடுகு தாளிக்கிறேன். இன்னும் தேவையான அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறோம். ரெண்டு மிளகா வத்தல் போடுறோம். ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கிறோம். இதில் இதில் ரெண்டு பச்சை மிளகாயும் போடுறோம். உளுத்தம் பருப்பு செவந்த உடனே இது எல்லாத்தையும் உளுத்தம்பருப்பு இப்போ செவந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டீம் குக் பண்ணின இந்த கேரட்டு பயத்தம்பருப்பு இதை இதில் போடுறோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இது தேங்காய் போட்ட கறி சர்க்கரை போடுறோம் ஒரு ஸ்பூனு. இது தேவைப்பட்டவங்க போடலாம், வேண்டாதவங்க விட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து இதை ஒரு கலரு கலரிட்டு இதுக்கு தேவையான தேங்காயை நம்ம போட்டுக்கோ. இப்போ வந்து கேரட் பொரிய carrot kari ரெடி. இதை இப்போ வந்து நம்ம சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றுறோம். Carrot easy way ready. Steam குக்கில் பண்ணின கேரட் பொரியல் ரெடி.
ரெண்டு மூணு வாட்டி பேசியாச்சு.
வணக்கம், இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா கீரை மசியல் பண்ண போகிறோம். இது கீரை மசியலுக்கு முளைக்கீரை நல்லா ஆஞ்சி அலசி கழுவி இது கூட ஒரு உப்பு, மஞ்சப்பொடி, ஒரு தக்காளி போட்டு குக்கரில் நல்லா மசிச்சு வேக விட்டு வச்சுருக்கோம். மூடி போடாமல் வேக விட்டு மசிச்சு வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து பயத்தம்பருப்பும் துவரம்பருப்பும் கலந்து வேக வச்சுருக்கோம். நல்லா குழம்பா வேக வச்சுருக்கிறோம். இதை வந்து நம்ம இதில் போடுறோம். சேர்த்த உடனே இது ஒரு கொதி விட்டு, இதுக்கு எதுவும் அரைச்சி விட வேண்டிய தேவையே கிடையாது. இந்த கீரைக்கு எதுவும் நம்ம அரைச்சி விட வேண்டாம். இது நல்லா வெரி டேஸ்டியாக இருக்கும். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தை விட்டு ஒரு கொதி விட்டாச்சு. இப்போ இந்த பக்கம் எண்ணெய் வச்சுருக்கிறோம். எண்ணெயில் இந்த குழம்பு வடம் பொரிச்சதை குழம்பு வடம் நம்ம பொரிச்சதை போட போகிறோம். இதை பொரிச்சிட்டு அப்புறமா போடணும். இந்த பக்கம் கீரை வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே இப்போ இந்த கீரையும் வெந்த வேக வச்ச கீரையும் வெந்த பருப்பையும் ஒன்று சேர்க்கணும். இது ஒரு கொதி வரணும். இந்த பக்கம் கீரையை வடாத்தை பொரித்து இதில் போடணும். வடாத்தெல்லாம் செவக்க பொரிக்கணும். இது கொதிச்சிருச்சு, இதை ஆஃப் பண்ணிடுறேன் நான். வடை வந்து கருகக்கூடாது, சிம்மில் வச்சு வறுக்கணும். வடை வறுபட்டு இருக்கு. இந்த வறுபட்ட வடாத்தை இதில் நம்ம போடுறோம். இதுக்கு வந்து இவ்வளோ எண்ணெய் தேவையில்லை.